என் மக்களே, நான் சொல்லுவது கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் பாவங்களை நான் வாங்கிக் கொள்கிறேன். நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீங்கள் துக்கத்தில் மூழ்கி அழுது கொண்டிருக்கும் போது கூட நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு கண்ணீரும் எனது இதயத்தை துளைக்கும். என் பிள்ளைகளே, நீங்கள் அடைந்த பாடுகளுக்காக நான் கணக்கே இட்டிருக்கிறேன். உங்கள் எண்ணங்களின் ஆழத்திலிருந்து வரும் அலறலை நான் கேட்கிறேன். உங்களுடைய மறைப்பட்ட புலம்பல்களையும் இரவின் அமைதியிலே உங்களது மனதை பிளக்கும் சோகங்களையும் நான் காண்கிறேன். நீங்கள் தவறுகள் செய்து தவித்ததற்காக யாரும் உங்களை மன்னிக்கவில்லை என்றால் கூட நான் உங்களை விட்டுவிட மாட்டேன். உங்களுக்காக என் இரத்தத்தை சிந்தியவன் நான். நான் உங்களை உருவாக்கினேன். நான் உங்களை நேசிக்கிறேன். நான் உங்கள் பாதைகளை செம்மைப்படுத்துகிறேன். இந்த உலகம் உங்களை ஒதுக்கினாலும் நான் உங்களை அணைத்துக் கொள்வேன். நீங்கள் தாங்க முடியாத வலியில் சிக்கிக் கொண்டிருக்கும் போது என் கரங்கள் உங்களை தூக்கிக் கொண்டு போகின்றன. நீங்கள் தனிமையில் அழுகிறீர்கள் என்று நினைத்தாலும் உங்களின் அருகில் நான் இருக்கிறேன். உங்கள் உடலில் நோய்கள் வளர்ந்திருக்கலாம், மருத்துவர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம், ஆனால் நான் உங்களை கைவிட மாட்டேன். என் தொட்டில் பலர் குணமடைந்தார்கள், என்று உங்களையும் குணமாக்குகிறேன். நீ உன் நம்பிக்கையை இழக்காதே. நீ என் பிள்ளை. உன் நிழலாகவும் உன் ஒளியாகவும் உன் பரிசுத்த ஆவியாகவும் நான் இருக்கிறேன். உன்னிடமிருந்து என் கைகள் விலகுவதில்லை. என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். மகனே, மகளே, பயப்படாதே. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் சண்டைகளை சந்திக்கிறீர்கள். உங்கள் கணவன் உங்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். உங்கள் மனைவி உங்களை விலக்கி நடக்கலாம். உங்கள் பிள்ளைகள் வழிதவறி இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உன் குடும்பத்தை மீட்டெடுக்கிறேன். உன் வீட்டில் சாந்தி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் அந்த வீட்டில் என் சாந்தியை ஊற்றுகிறேன். என் நாமத்தில் வேண்டுங்கள், உங்கள் வீட்டில் அமைதியும் அன்பும் நிலைத்திருக்கும். நீ சோர்ந்திருக்கலாம், நீ சாமர்த்தியமற்றவனாய் நினைத்துக் கொள்கிறாய், ஆனால் என் பார்வையில் நீ மதிக்கத்தக்கவனும் மகிழ்வளிக்கும் மகளும். உன் பணத்தில் கஷ்டம் வந்திருக்கலாம், கடன்களில் விழுந்திருக்கலாம், வேலை இழந்திருக்கலாம். என் பிள்ளையே, நான் உனக்காக புதிய வாயில்களை திறக்கிறேன். என் பிதாவின் ஆசீர்வாதம் உனக்கு ஒப்பந்தங்களை தரும். உலகம் தராத வாய்ப்புகளை என் கரங்கள் தரும். உனது அன்பு மற்றும் விசுவாசத்திற்கு நான் பதிலளிக்கிறேன். என் வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையுடன் உன் உள்ளத்தில் பேணு. என் வார்த்தை ஒளி, அது உன் பாதைக்கு விளக்காகும். நீ உன் பிழைகள் குறித்து உன் உள்ளத்தில் வருந்துகிறாய். உன்னால் மன்னிக்க முடியாத தவறுகளை நினைத்து அழுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை பார்த்து சொல்கிறேன், உன் பாவங்கள் உன்னை நிராகரிக்காது.
நான் உனக்காக அந்த சிலுவையில் இரத்தம் சிந்தினேன். உன்னுடைய அந்த நொடிகளில் கூட நீ என் கனிவின் அருகில்தான் இருக்கிறாய். உன் பாவங்களை நான் கழுவுகிறேன், உன்னை புது மனிதனாக மாற்றுகிறேன். நீ பழையதை மறந்து புதிய வாழ்க்கையை பறக்கட்டும். என் மக்களே, உங்கள் வாழ்க்கை போராட்டமாக இருக்கலாம். நீங்கள் விரும்பியதை அடைய முடியாமல் தவிக்கிறீர்கள். ஆனால் உங்கள் முயற்சிகள் வீணாகவில்லை. உங்களின் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் அரியணையில் கேட்கப்படுகிறது. ஒரு நாள் நீ காத்திருக்கும் பதில் உன் வாசலுக்கு வரும். இன்று இல்லை என்றால் நாளை, ஆனால் உறுதியான பதில் என் பக்கம் இருந்தே வரும். உன் தாயாகவும் தந்தையாகவும் தோழராகவும் நண்பனாகவும் நான் இருக்கிறேன். நீங்கள் வியாதியால் வருந்துகிறீர்கள். உங்கள் நரம்புகள் நடுக்கமடைந்திருக்கிறது. உங்கள் இரத்த அழுத்தம் அதிகமாகியுள்ளது. உங்கள் உடல் உங்களை சோர்வடைய செய்கிறது. ஆனால் என் குழந்தையே, என் வார்த்தை உன் நரம்புகளில் ஓடட்டும். என் கண்ணியமும் சுத்தமும் உன் இரத்தத்தில் கலந்துவிடட்டும். என் வார்த்தையின் பிரகாசம் உன் நரம்புகளின் ஒவ்வொரு திசையிலும் பரவட்டும். இப்பொழுது என் நாமத்தில் நீ குணமடைந்து விட்டாய். நீங்கள் நீண்ட நாட்களாக திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறீர்கள். உங்களுடைய உறவுகள் முறிந்துவிட்டதாக நீங்கள் எண்ணுகிறீர்கள். உங்களை யாரும் விரும்பவில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் என் கண்களில் நீங்கள் பேரழகு. என் இதயத்தில் நீங்கள் முக்கியமானவர்கள். உங்களுக்கான வாழ்க்கை துணை என் திட்டத்தில் இருக்கிறான், இருக்கிறாள். அந்த நேரம் வரும்போது நான் இணைத்து விடுவேன். நீ என் பிள்ளை. என் திட்டங்கள் உன் வாழ்விற்கு நன்மையுடனானவை. என் பிள்ளைகளே, நான் உங்களை அன்பு செய்கிறேன். உங்களிடம் ஒவ்வொரு நாளும் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உங்கள் கனவில், உங்கள் மனதின் அமைதியிலே என் சத்தம் ஒலிக்கிறது. என் வார்த்தையை உங்கள் இதயத்தில் எழுதுங்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் என் ஆசீர்வாதம் உங்களைத் தொடரும். உங்கள் எதிரிகள் உங்களை நோக்கி ஏதேனும் செய்தால் கூட அது உங்களை தாக்க முடியாது. ஏனெனில் என் இரத்தம் உங்கள் மீது அரைக்கப்பட்டுள்ளது. உங்கள் பள்ளி பிள்ளைகள் படிப்பில் கவனம் இல்லாமல் இருக்கலாம். அவர்கள் தவறான வழியில் நடக்கலாம். என் பிள்ளையே, நீ சோராதே. உன் பிள்ளைகளை நான் கைப்பிடித்து நடத்துகிறேன். அவர்களை திருப்பி என் வழியில் நடத்துகிறேன். நீ என் மீது நம்பிக்கை வை. நீ நினைக்கும் பதிலை நான் கொடுப்பேன். நீ எரிந்த விளக்காக என் முன் நிற்கிறாய். உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் மனதை கலங்க செய்கிறது. நான் தாமதிக்கிறேன், ஆனால் மறக்கவில்லை. என் நேரம் சரியான நேரம். நீ என் வார்த்தையை கேட்டு கண்ணீரோடு இருக்கிறாய். உன் உள்ளத்தில் ஒரு சாந்தி பாய்ந்து வருகிறது.
அது என் சாந்தி. உலகம் தரும் சாந்தி அல்ல, நான் தரும் சாந்தி. உன்னுள் ஒரு புத்துணர்ச்சி எழுகிறது. அது என் ஆவியால். என் பரிசுத்த ஆவி உன்னுள் நிறைந்து உன்னை உறுதிப்படுத்துகிறான். நீ யாரும் இல்லை என்றாய், ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் திருவுடல். என் கண்கள் உன்னை நோக்கி ஒளிக்கின்றன. என் கைகள் உன்னை அணைத்துக் கொள்கின்றன. நீ என் வார்த்தையை பரிசுத்தமாக ஏற்கிறாய் என்றால் உன் வாழ்க்கை மாற்றம் அடையும். உன் உள்ளத்தில் ஒரு புதிய ஜீவன் பிறக்கும். உன்னுடைய கடந்த காலம் நீங்கும். உன் கண்களில் அழகான ஒளி வரும். உன் உடல் புத்துணர்வு பெறும். உன் வீடு ஆசீர்வதிக்கப்படும். உன் குடும்பம் ஒன்றுபடும். நீ இழந்த ஒவ்வொரு நிமிடமும் நான் பல மடங்கு திருப்பிக் கொடுப்பேன். நீ சத்தியமாக என் அருகில் இருப்பாய் என்றால் நான் உன்னை ஒப்புதலோடு உயர்வுக்கு அழைத்துச் செல்வேன். என் பிள்ளைகளே, இந்த நேரம் உங்கள் வாழ்வில் புதியது. உங்கள் இரவு முடிந்து விடுகிறது. உனது கால்கள் கண்ணீரில் ஊறினாலும் இன்று என் வார்த்தையில் ஒளிரட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் என் கை அடையாளம் பட்டிருக்கிறது. நீ என் வாசலில் நிற்கிறாய். உனக்காக நான் வாசலை திறக்கிறேன். உன் பாதைகளில் பூக்கள் விரிகின்றன. என் கருணை உன்னோடு இருக்கிறது. என் கிருபை உன்னை மூடிவிடுகிறது. என் பாசம் உன்னுள் உறைந்து போகிறது. என் பிள்ளையே, இது நான் தான் சொல்கிறேன், உன் பாவம் நீங்கியிருக்கிறது, உன் நோய் குணமடைந்திருக்கிறது, உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகின்றது. எனக்குள் நம்பிக்கை வை. உனது கண்களில் இருந்து கண்ணீர் சுருந்தாலும் என் வார்த்தைகள் உன்னை எழுப்பும். உன் இருள் ஒளியாகும். உன் சோர்வு புனிதமாகும். உன் அழுகை மகிழ்ச்சியாகும். உன் புலம்பல் பாடலாகும். உனக்கு என்று நான் வைத்துள்ள திட்டங்கள் பெரியவை. உனது வாழ்வு என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நான் இருக்கிறேன். நான் காண்கிறேன். நான் பதிலளிக்கிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றென்றும்.